டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை இலவச கண் பரிசோதனையை வழங்குகிறது. Book appointment now.
பிரதமர் மோடியின் வருகையை ஒட்டி ஏடிஜிபி டேவிட் தேவாசீர்வாதம், மத்திய பாதுகாப்பு படை ஏடிஜிபி சுரேஷ்குமார் ஆகியோர் தலைமையில் 12 மாவட்டங்களைச் சேர்ந்த 2100 போலீசார் தூத்துக்குடி விமான நிலையத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களுடன் நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் முத்துராமன். வணக்கம் முத்துராமன், பிரதமரோட வருகையை ஒட்டி தொடர்ந்து பாதுகாப்பு பணிகளும் முன்னேற்பாட்டு பணிகளும் நடைபெற்று வருது. தற்போது வரை என்னென்ன பணிகள் செய்து முடிக்கப்பட்டிருக்கின்றன? சரியாக எத்தனை மணிக்கு பிரதமர் மோடி வர இருக்கிறார்? முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். தூத்துக்குடியில், அதாவது தூத்துக்குடி விமான நிலையத்தில் 452 கோடி ரூபாயில் அந்த புதிதாக கட்டப்பட்டுள்ள இந்த விமான நிலையத்தை வந்து மோடி, அதாவது இன்று இரவு அவர்கள் வந்து 7:45 மணிக்கு தூத்துக்குடி விமான நிலையம் வந்து 8 மணி, சராசரி 8 மணி அளவில் மேடையில் வந்து அவர் மேடையிலிருந்து உரையாற்றுகிறார். அதேபோல் அந்த தமிழகத்தில், அதாவது சாலை மார்க்கம், கப்பல் மார்க்கம் போன்றவற்றை 4900 கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த திட்டங்களை வந்து ஆரம்பித்துள்ளார். அதேபோல் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து இந்த மாவட்ட காவல் கண்காணிப்பு ஆல்பர்ட் ஜான் அவங்க தலைமையில் வந்து, அதுமாதிரி ஏடிஜிபி டேவிட் ஆசீர்வாதம், மத்திய பாதுகாப்பு படை ஏடிஜிபி சுரேஷ்குமார், அதுமாதிரி கடலோர பாதுகாப்பு படை டிஜிபி மகேஷ்குமார் தலைமையில் வந்து பாதுகாப்புகள் ஏற்பாடு பட்டுள்ளது. அதேமாதிரி விமான நிலையத்தை சுற்றி ட்ரோன் பறப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் இந்த 5 அடுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதேமாதிரி அதாவது தூத்துக்குடி விமான நிலையம் அமைந்துள்ள தூத்துக்குடியிலிருந்து நெல்லை செல்லும் சாலையில் அதாவது கனரக வாகனங்கள் இன்று 2 மணி முதல் இரவு 8 மணி வரை கனரகங்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் இந்த வாகனங்கள் மாற்று வழியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த தமிழகத்திலிருந்து 12 மாவட்டங்களை சேர்ந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, திண்டுக்கல், கடலூர், ராமநாதபுரம், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் 2100 காவலர்களை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அதேமாதிரி விமான நிலையத்தில் நுழைவாயில் தற்போது நின்று கொண்டிருக்கும் இந்த நுழைவாயில் வந்து பாதுகாப்புகள் தீவிரமாக ஒவ்வொரு வாகனங்களையும் அந்த அதாவது 2 பாசுகள், அதாவது காவலர்களுக்கு மஞ்சள் கலரிலும் மற்ற அலுவலர்கள் பத்திரிகையாளர்களுக்கு ரோஸ் கலரிலும் இந்த கொடுக்கப்பட்டு 2 பாசுகள் உள்ளவர்களுக்கு மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுகின்றனர். மற்றவர்களுக்கு யாராக இருந்தாலும் உள்ளே அனுமதி கிடையாமல் தீவிரமாக சோதிக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு தான் உள்ளே அனுப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். இதனால் இந்த மோடி வரை விட்டு இந்த விழா மேடை சரியாக 8 மணிக்கு வந்து விடுவார். அதில் ஒரு 10,000 பேர் அமரக்கூடிய இடத்தில் இந்த இடங்கள் செய்யப்பட்டுள்ளது. அதுமாதிரி பாதுகாப்பு பணிகள் வந்து இப்போ தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு சோதனை மிகவும் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி முத்துராமன்.
டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை இலவச கண் பரிசோதனையை வழங்குகிறது. Book appointment now.